ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி சீரியலில் என்னென்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. விஜய் இங்கே வெண்ணிலா கூட்டிகிட்டு வந்து உள்ளார வச்சிடுறாங்க, தூங்க வைக்கிறாங்க. கண்ணே கலைமானே அப்படின்னு பாடாத குறை மட்டும்தாங்க. அழகாக அந்த படம் அந்த படத்தோட காட்சி தாங்க வருது. எப்படி எப்படிலாம் தாங்குறாரோ தடுக்கிறாரோ அந்த ஸ்ரீதேவியை கமலஹாசன், அதே மாதிரி தாங்க வெண்ணிலாவா தாங்கு தாங்குன்னு தாங்குறாங்க. ஒரு படி டக்குன்னு கடைசி காலத்தில் அந்த படத்தில் எண்டில் எப்படி விட்டுட்டு போகிறாங்க, அதே மாதிரி வெண்ணிலா விட்டுட்டு போக போகிறாங்க. போனாலும் நமக்குலாம் சந்தோஷம் தானங்க. வீக்கா ஃப்ரெண்ட்ஸ், வீக்கா ஃபேன்ஸ். ஆமாங்க, எனக்கு அதே மாதிரி தான் தோணுது. ஸ்ரீதேவி எப்படி டாட்டா பை பைன்னு பொறி அள்ளி தூக்கி போட்டு போகுதோ அதே மாதிரி போட்டு போனால் நல்லது தான். வாங்க பார்க்கலாம் என்ன பண்ணுறாரு. தூங்க வச்சிடுறாங்க, வெளியில் வராங்க. தாத்தா அப்படின்னு கூப்பிட்றாங்க. என்னப்பா அப்படிங்கிற, உட்காருங்க தாத்தான்னு அப்படி உட்காடுறாங்களா. அதுக்கப்புறம் பார்க்குறாங்க, அவங்க அவங்க அங்கிட்ட அங்கிட்டு வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. உடனே நான் ஒரு கால் பண்ணணும், நீங்கள் இருங்க தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு, யாருக்கு யா அப்படிங்கிறா. இருங்க தாத்தா நான் கால் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணுறாரு. பார்த்தா அது யாருன்னு பார்த்தா அவங்க சித்தப்பாவுக்கு, அன்பு சித்தப்பா ஃபோன் எடுக்கிறாரு. எடுத்த கையோட சித்தப்பா சித்தப்பா அப்படின்னு அழுகிற மாதிரி பேச, என்னடா என்னாச்சு அப்படின்னு விஜய் ஃபோனை பார்த்தோன்னே அவருக்கு அள்ளு விடுது. ஐயோ உண்மை தெரிஞ்சு போய் நம்மளை கூப்பிட்றானோ அப்படின்னு நினச்சிட்டு, ஆனால் அவர் சித்தப்பா சித்தப்பான்னு அழுகும். என்னடா ஏன் ஏன்ப்பா ஏன் விஜய் அழுகுற அப்படிங்கல. ஐயோ உங்களுக்கு தெரியாது, தாத்தா மயங்கி வழுக்கி விழுந்துட்டாரு, அப்படியே ரொம்ப சீரியஸாக இருக்காரு, அவர் உங்களெல்லாம் பார்க்கணும்னு ஆசைப்படுறாரு, வாங்க அப்படின்னு கூப்பிட்டோன்னே, அப்படியா, ஐயோ என்னாச்சு, இப்போ எங்கே இருக்கீங்க? வீட்டில் தான் இருக்கோம் சித்தப்பா அப்படிங்கல. இந்த வந்துட்டேன்ப்பா அப்படின்னு சொல்லி அலறி அடிச்சுட்டு ஓடி வர்றாங்க. பார்க்குறாரு தாத்தா, என்னப்பா ஏன் இப்படி வர சொல்கிற, எதுக்கு நான் நல்லா தானே இருக்கேன் அப்படிங்கல. இருங்க தாத்தா இருங்க, ஒன்றும் பேசாமல் இருங்க, இங்கே நடக்க போகிறத மட்டும் பார்த்துட்ருங்க அப்படிங்கிறாங்க. செம்ம காண்டில் கொலை வெறியில் இருக்காரு. இங்கே பார்த்தீங்கன்னா அலறி அடிச்சுட்டு வர்றாங்க. வந்த கையோட மாமா மாமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்களா. இவர் பார்த்தா அழகாக சூப்பராக பேப்பர் படிச்சுட்டு அழகாக தின்னுக்கிட்டு இருக்காரு. ஆ என்னது என்னத்தையும் தின்னுக்கிட்டு இருக்காரு, நல்லா தான் இருக்காரு, என்னப்பா என்னமோ இவருக்கு நெஞ்சு வலிண்டா வலிக்கி விழுந்துட்டாருண்டா என்னென்னமோ சொன்ன அப்படிங்கல. பார்த்தீங்கன்னா ஆமாம் எல்லாம் நடந்துச்சுதான், இப்போ நல்லா ஆயிடுச்சு, நல்லா உட்காந்துட்டு இருக்காங்க சித்தப்பா அப்படிங்கல. நல்லா ஆயிடுச்சா அப்படிங்கல. அவருக்கு நல்லா ஆயிடுச்சு, ஆனால் எனக்கு தான் நல்லா ஆகலையே அப்படிங்கல. உனக்கு என்னப்பா குறை, உனக்கு என்னங்க இப்போ உனக்கு தீராத வலி அப்படிங்கல. தீராத வலியை ஏற்படுத்தினதே நீங்கள் தானே சித்தப்பா அப்படிங்கிறாங்க விஜய். உடனே அன்புக்கு கொஞ்சம் கொஞ்சமாக புரியுது, தம்பி என்னமோ பிடிக்கிறான், ஆஹா சீர்றாண்டா சின்னப்பேன் அப்படின்னு நினைக்கிறாரு. அதுக்கப்புறம் சரிப்பா மாமாவுக்கு தான் ஒன்றும் ஆகலையே, நல்லா இருக்குல்ல, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. அப்படியே பின்னாடி காலரோட கொத்தா பிடிச்சி இழுக்கிறாரு பாருங்க. சித்தப்பனோட பார்க்க மாட்டேன், சித்திக்காண்டி உங்களை நான் அவ்வளோ நாள் பொறுத்து போனேன், இங்கே வாங்க மவனே, எங்கே போறீங்க, உட்காருங்க அப்படிங்கிறாங்க. உட்காந்தவிட என்னடா மவனே அப்படின்லாம் அப்படின்னு சொல்கிறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கல, என்னப்பா அப்படிங்கல. பார்க்குறாரு, ஏன் சித்தப்பா உங்களுக்கு நல்ல வேலையெல்லாம் செஞ்சுருப்பீங்க போல இருக்கு ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடி, நான் என்னப்பா பண்ணேன் அப்படிங்கல. ஒன்றும் சொல்ல தெரியாத மாதிரி பேசாதீங்க அப்படின்னு ஒரு கத்துறாரு பாருங்க. அப்படியே செவ்வா பயந்து போயிடுறாங்க. மொத்த மொத்த விஜய் எபிசோடில் வரும்போது காமிச்சார் பாருங்க, அந்த மாதிரி கோவத்தோட பசுபதி நெஞ்சில் மிதிச்சது மாதிரி கையை கொண்டு போய் அப்படியே சேருக்கு பின்னாடி வைக்கிறார். ரெண்டு கையும் நடுவில் வைக்கிறாங்க அன்பு. அப்படியே இருக்குன்னா என்ன ஆகும் தெரியுமா அப்படிங்கல. டேய் மவனே விடுறா, உன் சித்தி உன்னை கஷ்டப்பட்டு வளர்ந்துடா, இப்படிலாம் இறுக்கி பிடிக்காதடா. அப்படியே பார்த்தா இறுக்கி பிடிக்கிறாரு. அப்படியே நறுக்கிறாரு கழுத்தை. அஜய் வந்துடுறாங்க, ராகினி வந்துடுறாங்க. அண்ணே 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 விடுனே, என் அப்பா பாவனே பாவனே விடுனே அப்படிங்கல. போறியா என்ன, உனக்கு அற வேணுமா அப்படிங்கல. ஐயோ அப்படின்னு தள்ளி போய் நிற்கிறாங்க. ஏய் அங்கிளை விடு அங்கிளை விடு அப்படின்னு ராகினி வந்து கையை பிடிக்கிறாங்க. பார்க்குறாரு, பார்த்தோன்னே பஸ்பமாய் போய் விழுகிறாங்க. அப்படியே முத்து படத்தில் போய் விழுவாங்க பார்த்தீங்களா வடிவேலு, அந்த மாதிரி ஒரு பார்வைக்கே விழுகிறாங்க ராகினி. என்ன பயம், அவ்வளோ அள்ளு விடுது. அடுத்து பார்த்தீங்கன்னா அப்படியே என்னடா வாழ்க்கையில் செஞ்ச, என் வெண்ணிலாவை என்ன பண்ண அப்படிங்கலட்டு, என்னடா உன் அப்பனை மரியாதைலாம் பேசுகிற அப்படிங்கிற தாத்தா வராரு. விஜய் அப்படிங்கல, தாத்தா நான் தயவு செஞ்சு நான் பண்ணுறதெல்லாம் பார்த்துட்டு இருங்கன்னு தான் சொன்னேன், உங்களெல்லாம் எதுவும் பேச சொல்லலை அப்படிங்கல. இல்லைப்பா விஜய் நான் சொல்கிறத முழுசாக கேளு அப்படிங்கிறாங்க. தாத்தா நீங்கள் போயிருங்க, மக மருமைங்கிறத மட்டும் நீங்கள் பார்க்காதீங்க அப்படிங்கல. இல்லைடா நான் சொல்கிறத கேட்குறியா இல்லையா விஜய் அப்படிங்கல. என்ன தாத்தா சொல்ல போகிறீங்க அப்படிங்கல. இப்படிலாம் தள்ளி தள்ளி வச்சுக்கிட்டு இப்படி அவரை கேட்காதப்பா, ஒரு கயிறு எடுத்து இறுக்கி கட்டி போட்டு நறுக்குன்னு வச்சுட்டு ரெண்டு பெரம்பால அடி கொடுத்துட்டு நல்லா கேளுப்பான்னு சொல்ல வந்தேன். தாத்தா சூப்பர் தாத்தா, thank you தாத்தா அப்படின்னு கை கொடுத்துட்டு உட்கார வைக்கிறாங்க. அட பாவி மவனே, நீலாம் ஒரு மாமனாராடா, மானங்கட்டவன் மாதிரி இப்படி பேசுறியடா அப்படின்னு மனசுக்குள்ள நினைக்கிற அன்பு. மானங்கட்டவன் ஒன்றை தாண்டா சொல்லணும், முட்டா பயல யாரை பார்த்துடா சொல்கிற அப்படின்னு தான் நமக்கெல்லாம் தோணுது. அந்த தாத்தா வந்து தாத்தா இருக்காரே, தாத்தாவுக்கெல்லாம் தாத்தாடா, தெய்வீக தாத்தா அப்படின்னு தான் நமக்கெல்லாம் சொல்ல முடியும். தாத்தா காலடியில் இருந்தாலும் அவர் கால் தூசிக்கு பெருவியாடா நீ அப்படின்னு தானங்க கேட்க தோணுது நமக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறாரு, வச்சு இறுக்கி பா இறுக்கி பிடிச்சிடுறாரு. பிடிச்சிட்டு எப்படி என் என் வெண்ணிலாவை என்னடா பண்ண, ஏன்டா அப்படி பண்ணுன, அவள் வாழ்க்கையை சீரழிஞ்சு போச்சேடா, அவள் வாழ்க்கை எப்படி போச்சு பாரு, இன்னைக்கு அவளை நான் நீ மட்டும் அந்த மாதிரி வீட்டை விட்டு போக விரட்டாமல் இருந்தால் நான் வெண்ணிலா கல்யாணம் பண்ணிட்டு எவ்வளோ சந்தோஷமா இருந்திருப்பேன் அப்படின்னு சொன்னா காவேரிக்கு கண்ணு கலங்குது, இடி விழுகிற மாதிரி உட்கார்றாங்க. ராகினி அதையும் நோட்ட விடுறாங்க. ம் சூப்பர்ரா, சொல்லால் அடிச்ச சுந்தரா, டே விஜய் நீ இப்போ வெண்ணிலாவை கட்டி பிடிச்சதோ, நீ முத்தம் கொடுத்து அப்படியே சொடுக்கு எடுத்ததோ, நீ பார்த்துக்கிட்டதோ, இதெல்லாம் காவேரியை கொல்லாதுடா அவனே. ஆனால் இப்போ சொன்ன பாரு, நான் வெண்ணிலாவை கல்யாணம் மட்டும் சந்தோஷமாக இருந்திருப்பேன்னு, அப்போ இது தாண்டா நச்சு நச்சுன்னு ஊசியால் குத்துறது மாதிரி காவேரி மனசை, இனி காவேரி உன் கூட வாழ மாட்டா எனக்கு கன்ஃபார்ம் அப்படின்னு ராகினி அடிச்சு பேசுகிறாங்க. ஏன்னா ஒரு மனசை கொன்னுட்ட, அப்போ நான் உன் கூட இருக்கிறது உனக்கு பிடிக்கலையா, நான் அந்தளவுக்கு மட்டமானவளாக போயிட்டேன்னா அப்போ வெண்ணிலா தான் உன் வாழ்க்கையா, நான் உனக்கு வாழ்க்கை இல்லையான்னு காவேரி ஃபீல் பண்ணிட்டு பெட்டியை தூக்கிட்டு கிளம்ப போறாடா விஜய், நீ சூப்பர் சூப்பர், இனிமேல் நான் ஒன்றுமே செய்ய வேணாம் அப்படின்னு ராகினி இங்கே பேசிகிட்டு இருக்க. அது மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க, வெளியில் சொல்லலை. ஆனால் இங்கே விஜய் பார்த்தீங்கன்னா செம்மையாக அட்டி நொறுக்கிறாரு. ம் அவளை பார் பைத்தியமாக்கி அவளை என்னென்னலாம் பண்ணி இன்னைக்கு பாரு எப்படி நடுத்தரில் நின்றுக்கிட்டு இருக்கா, அந்த அளவுக்கு ஆக்கிட்டியடா அப்படின்னு சொல்லி சும்மா அட்டி வெளுர் ஓட்டுறாரு. அப்படியே ஒன்றும் பண்ண முடியல. விஜய் விஜய் நான் உன் நல்லதுக்கு தாப்பா பண்ணேன், நீ நல்லா இருக்கணும் தாப்பா பண்ணேன், ஏன் நல்லதுக்கு பண்ணியா, என்ன நல்லதுக்கு பண்ண, என் சொத்தை பூரா எழுதி வாங்கலான்னு தானே அப்படிங்கிறாங்க. அப்படிலாம் இல்லைப்பா, இவெல்லாம் யாருப்பா, எங்கே இருந்தவளோ வந்தவ, அவளை போய் நீ கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா இருக்கக்கூடாது, உனக்கு பெரிய நீ வந்து கஷ்டப்படக்கூடாது, நீ பெரிய பணக்காரியாக பார்த்து கல்யாணம் பண்ணி நல்லா இருக்கணும் தான்ப்பா ஆசைப்பட்டேன். ஐயோ ஆ அப்படியா என்னமோ சொல்லுவாங்க ஓனா அழுகுதேன்னு, அந்த மாதிரில நீ சொல்கிற, எனக்கு வந்து நீ எனக்கா நீங்கள் ப பரிதாபப்பட்டியா சித்தப்பா, என் வாழ்க்கை நல்லா இருக்கணும், ஆமாடா மாமனே அப்படிங்கிற சொப்பு சொப்புன்னு அற கொடுக்குறாங்க. என்னென்ன பண்ணியிருக்கிறீங்க அப்படி எல்லாத்தையும் பண்ணிட்டு ஒன்றுமே தெரியாத மாதிரி என் கூடவே பயணம் பண்ணியிருக்கீங்களே எப்படி சித்தப்பா அப்படிங்கல. ஆனால் சித்திக்கு இது தெரியாது, அதனால தான் அவங்க அவங்க பண்ண புண்ணியத்தில் நீ வாழ்ந்துட்டு இருக்க இத்தனை வரைக்கும் அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அஜய் வந்துட்டு கெஞ்சுறாரு, அண்ணே அண்ணே விடுனே, கை கட்ட அவுத்து விடுனே, பார்த்தா கட்டி போட்டுறாரு, அண்ணே விடுனே பாவனே எங்கள் அப்பா அப்படிங்கிறாங்க. நீ போயிரு அஜய், உன் மேலே கொஞ்சம் பாசம் வச்சிருக்கேன், ஓடிரு, உனக்கு அது அடி விழுகாமல் இருக்கணுமா என்ன சொல்கிற? இல்லைண்ணே அப்படின்னு சொல்லி தள்ளி பண்ணிக்கிறாங்க. அப்படி தாத்தா ஒன்றுமே சொல்லாமல் நிற்கிறாரு. மாமா சொல்லுங்க மாமா அப்படிங்கிற. நான் ஒன்றும் சொல்ல முடியாதுப்பா, ஒரு குடும்பத்தையே அழிச்சிருக்க, அவங்க அப்பா அம்மா இழந்துட்டு அந்த பிள்ளை பார் தனி மரமாக நிற்கிது அப்படிங்கல. பார்த்தீங்கன்னா அதை பார்க்குறாரு. பார்த்துட்டு நான் என்ன மாமா பண்ணுவேன், நான் எல்லாம் நம்ம விஜய்க்கா நம்ம விஜய்க்குன்னு மட்டும் சொல்லாத அப்படின்னு சொல்லி தாத்தா வராரு. நான் அரைஞ்சிடுவேன் அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காவேரி இங்கே நிற்கல, அழுதுகிட்டே மேலே போயிடுது. போயிட்டாளா பொட்டி துணிமணி எடுக்கிறாலும் மெல்ல போய் ராகினி பார்க்குது. துணிமணிலாம் அள்ளி வச்சுட்டு இருக்காங்க. கிளம்பிட்டாலே கிளம்பிட்டாலே அப்படின்னு ராகினி நினச்சிட்டு இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா விஜய் சும்மா தாறு மாதிரி தக்காளி சட்னி மாதிரி அன்பை போட்டு அடிச்சு நொறுக்கிறான் நொறுக்கிறாரு. நொறுக்கிவிட்டு என்ன பண்ணுறாரு, இனிமேல் என் ஜென்மத்துக்கு என் மூஞ்சில முழிச்சுட்டு வந்துடாதீங்க, மரியாதையை இந்த இடத்த விட்டு காலி பண்ணிடுங்க. நீங்கள் வந்து பண்ண அன்னைக்கு ஒரு தப்பு பண்ணீங்க, பாவத்தை பண்ணீங்க, இப்போவும் அதே மாதிரி ஒரு பாவத்தை பண்ணி கொண்டாந்து கூட்டியாந்து என் பொண்டாட்டி கண்ணுலேயே படம் வச்சு என் பொண்டாட்டி கையால் இங்கே கூட்டியார வச்சு என் பொண்டாட்டி காவேரி கஷ்டப்படுத்த பார்த்துட்டீங்களடா, நீங்களாம் எப்படா நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்குறதுக்கு காவேரி பிள்ளை இல்லை, அது மேலே போயிருச்சு, அதுதான் நேரம்னு சொல்லணும். பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறாரு, தாங்க முடியல விஜய், மரியாதை கிளம்பு அப்படிங்கிறாங்க. அஜய் வா இங்கே வா அப்படின்னு கூப்பிட்றாரு. அஜய் வர்றாங்க. வந்த கேட உன் பொண்டாட்டி கூப்பிடு அப்படிங்கல. எதுக்கு அப்படிங்கல. கூப்பிடுறா அப்படின்னு சொல்கிறாங்களா. வேக வேகமாக கூப்பிட்றாங்க. கூப்பிட்டு இடம் பெட்டி படிக்கலாம் எடு அப்படிங்கிறாங்க. ஆமாம் உனக்கு என்ன துணிமணிக்கா பஞ்சம், உன் வீட்டில் இருக்கும், மூணு பேரும் கிளம்புங்க அப்படிங்கிறாங்க. ஏய் நாங்கள் ஏன் போகணும், இது என் புருஷன். ஏ என்னது உன் புருஷன் விடா அப்படின்னு விஜய் கேட்க அப்படியே பேசாமல் நிற்கிறாங்க. டே அஜய் மரியாதையா உன் பொண்டாட்டி கூப்பிட்டு கிளம்புறியா இல்லையா? அண்ணே அது வந்து நான் எதுக்குடா நீ இங்கே இருக்கிற, உனக்கு நீங்கள் என்ன இருக்குது, உன் அப்பன் போயிட்டான், உன் அம்மா போயாச்சு, இங்கே இருக்கிறது வில்லத்தனமான உன் பொண்டாட்டி, அதுவும் என் பொண்டாட்டிக்கு பிடிக்காத உன் பொண்டாட்டி, இங்கே ஏன் இருக்கணும், இங்கெல்லாம் நாங்களாம் நல்லவங்களே இல்லை, நல்லவங்க இருக்காத இடத்துல நீ ஏன் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்களா. இல்லை அப்படிங்கிற வேக வேகமாக விஜய் போகிறாங்க அஜய் ரூமுக்கு. அஜய் ரூமுக்கு போயிட்டு ரெண்டு பெட்டி எடுக்கிறாரு. அவங்க கா ராகினி ரூம் என்னென்ன இருக்காங்களோ அதை பூராத்தையும் அள்ளி போடுறாரு. ரெண்டு சூட் கேஸையும் வெளியில் எடுத்துகிட்டு வராரு. இங்கே பார்த்தீங்கன்னா காவேரி வர இங்கிட்டு விஜய் வராங்க. என்னதுங்கிற மாதிரி பார்க்குறாரு முதல்ல. அப்புறம் இதுகளை அனுப்பிட்டு அப்புறம் காவேரி ரூம் வர்றாங்க. காவேரி பார்க்குறாரு, இது என்ன ராகினி ரூம்லேருந்து ரெண்டு பெட்டியோட வர்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க காவேரி பெட்டியில் துணிமணி அடுக்கையெல்லாம் ராகினி போய் பயங்கரமாக கிண்டல் பண்ணி பேசுகிறாங்க. எப்படி பார்த்தியா நான் அந்த வீட்டுக்குள்ளே வந்து சாதிச்சிட்டேன்னா உன்னை அந்த வீட்டை விட்டு விரட்டுவேன்னு சொன்னேன், விரட்டிட்டேன்னா அதாண்டி இந்த ராகினி, அதாண்டி இந்த பசு பெத்த ராகினி அப்படிங்கிறாங்க. அடி போடி நீ தூசு மாதிரி கொசு மாதிரி தாண்டி போகிறேன்னு இவளுக்கு தெரியல. பார்த்தா இறங்கி வந்துட்டு இருக்காங்க. எங்கிட்டு பார்த்தீங்கன்னா விஜய் அஜயோட பெட்டியையும் ராகினி பெட்டியும் எடுத்துகிட்டு வர்றாங்க. மூணு ரெண்டு பேருமே மூணு பெட்டியோட வந்து நிற்கிறாங்க. கரெக்டாக தாத்தா பார்க்குறாரு, என்னப்பா நீங்கள் ரெண்டு பேரும் மூணு பெட்டி எடுத்துகிட்டு நிற்கிறீங்களே, இப்படி பார்க்குறாங்க அப்படி பார்க்குறாங்க. டக்குன்னு விஜய் என்ன பண்ணுறாங்க, ரெண்டு பேர்ட்டு பெட்டியும் கையில் கொடுக்குறாங்க. மரியாதையை உன் பையனையும் உன் மருமகளையும் கூட்டிகிட்டு ஓடிரு அப்படின்னு அன்பை பார்த்து சொல்ல, இல்லைப்பா அது வந்து என்ன இல்லைப்பா வேணுமா இன்னொன்று வேணுமா, இது இப்போ நீ மூணு பேரும் இல்லை போகிறீங்களா, இல்லை அதை விட இன்னொரு ஐடியா சொல்லட்டுமா, அவங்க ரெண்டு பேரும் இந்த வீட்டில் இருப்பாங்க, ஆ சொல்லுப்பா சொல்லுப்பா அப்படின்னு அன்பு சொல்கிறாங்க. ஒன்றும் இல்லை, வெரி சிம்பிள், நான் இப்போவே ஒரு கால் பண்ணுறேன், நீ ஏற்கனவே ஆக்சிடென்ட் பண்ணில, அதுக்கு உண்டானது எல்லாமே உன் பேரில் பக்காவாக இருக்குது, நீ போலீஸில் போய் ஒரு எப்படி ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு பதினஞ்சு வருஷம் தண்டனை அனுபவிப்ப, அங்கே போறியா, போலீஸுக்கு கால் பண்ணவா இல்லை பெட்டியை கையில் எடுக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை விஜய் அவன் என் மகன் இருக்கட்டுமே, அவன் பாவம் கஷ்டம், இங்கே பாரு நான் சொல்லிட்டேன், இப்போ நான் ஃபோன் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி எடுக்கிறாரு ஃபோனை. காலா பெட்டியா அப்படிங்கிறாங்களா. டக்குன்னு பெட்டியில் கையை வைக்கிறாங்க. வேணாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அஜய் என்ன பண்ணுறாங்க, அண்ணே அண்ணே வேணாண்ணே, எங்கள் அப்பா பாவம்னே, எனக்காகவே வாழ்ந்தவர்னே அப்படின்னு சொல்கிறாங்க. தெரியுதுல்ல, அப்போ உனக்காக வாழ்ந்தவர்னு சொன்னோன்னா எவ்வளோ பிரிக்க நினைக்கிறது எவ்வளோ கஷ்டமாக இருக்குது. அது மாதிரி தானே என் காவேரி என் கூட வாழ நினைப்பா, அப்படி என் காவேரி என்னை பிரிக்கணுங்கிறக்காண்டி இந்த வெண்ணிலா கூட்டி அந்த இடையில விட்டுருக்கீங்களேடா, இதுக்கு பேர் என்ன அர்த்தம்? நல்லா போயிட்டு இருந்த வாழ்க்கையில் ஏன்டா புயல் மாதிரி கொண்டாந்து விட்டீங்க இந்த வெண்ணிலாவை அப்படின்னு சொன்னோன்னு பார்க்குறாங்க காவேரி. ஐ பரவாயில்லையே, அவளை புயலுங்கிறாரா, அப்போ நம்மளை தான் உயிராக நினைக்கிறாரா? இந்த மரமண்டைக்கு மக்குக்கு இப்போ தான் புரியுது. அதுக்கு என்ன பண்ணுறது, விஜய் புரிய வைக்கலையே, கட்டி பிடிச்சி ஒரு முத்தம் கொடுத்தாலே எல்லாம் முடிஞ்சு போயிடணும். காவேரி மட்டும் சொல்கிறாரு பொக்கிஷம், இதில் விலை கொடுத்து வாங்க முடியாத உங்ககிட்டே இருக்குது அப்படின்ட்டு. அது ஓன்டையும் தானடா இருக்குது, மக்கு மு முட்டாப்பையில டக்குன்னு கட்டி பிடிச்சி முத்தத்தை கொடுத்து சொல்லுடான்னு நம்ம அடிக்கடி சொல்கிறோம். அதை விட்டுட்டாரு. ஆனால் இன்னைக்கு சொல்லிட்டாருங்க, என் பொண்டாட்டி என்னை பிரிக்க பார்த்துட்டா, இந்த வெண்ணிலா வந்தது ஒரு புயல்னு சொல்லிட்டாரு, அப்போ அதை விட என்ன வேணும், சொல்லிட்டாலே அவ காதல அப்படிங்கிற மாதிரி சந்தோஷம் காவேரி தாங்கலை. கையில் வச்சிருந்த பெட்டி டொமால்னு கீழே போட்டுறாங்க. எல்லாரும் திரும்பி பார்க்குறாங்க. என்னன்னு பார்த்தா பொட்டியை தூக்கி போட்டு ஓடி வந்து அப்படியே விஜய் கட்டி பிடிச்சிடுறாங்க. டேய் ஏன்டா எதுக்குடா நீ ஏன்டா அழுகிற அப்படின்னு காவேரி சொல்ல, என்னம்மா அப்படிங்கல, இல்லை நான் கூட நான் என்னை கட்டிக்கிட்டு நீங்கள் கஷ்டப்படுறீங்களோன்னு நினச்சிட்டேன். ஏன்னா முத்து அடிக்கடி சிறகடிக்க ஆசையில் சொல்லுவாங்க இல்லையா, நாங்கள் என் தலையில் கட்டிட்டாங்கன்னு மீனா கோவிப்பாங்களே அந்த மாதிரி தான் கோச்சிட்டாங்க. ஆனால் இது உடனே டக்குன்னு புரிஞ்சுக்கிட்டாங்க. ஏன்னா புரிகிற அளவுக்கு நடந்துருச்சு சந்தர்ப்பம். எப்படிம்மா அது நடப்ப நான் சொன்னேன்டா, கல்யாணம் ஆகி நான் போயிருந்திருப்பேன், உன்னை நான் கஷ்டப்படுத்தி இருந்திருக்கவும் மாட்டேன், அது ஒரு வா அது முடிஞ்சிருச்சுடா, நான் அதை சொல்லவே இல்லை, நான் இப்போ சொல்ல வர்றதாண்டா உண்மையான வார்த்தை. நம்ம ரெண்டு பேரும் பிரிக்க தானே பார்த்துருக்கேன் அந்த வெண்ணிலா குட்டியாந்து வச்சுட்டு, இப்போ வெண்ணிலா மேலே பாவம் நம்ம இறக்கப்படுறோம்ல, அதுவே நான் உனக்கு பண்ணுற துரோகமாக தான் நினைக்கிறேன் காவேரி. நான் ஒவ்வொரு நிமிஷம் நான் அவளை பார்த்துக்கிட்டு இருக்கேன், ஆசையாக ஊட்டுறேன் வைக்கிறேன் நீ நினைக்கலாம், ஆனால் ஒவ்வொரு நிமிஷம் நான் உன்னை காவேரி உனக்கு நான் தப்பு பண்ணுறேன் துரோகம் பண்ணுறேன் நீ நினைக்காத, என் மனசு முழுக்க நீ உன்னை நினச்சி நினச்சி தாண்டி நான் வெண்ணிலா கூட்டியிருக்கேன், அது உனக்கு தெரியுமா அப்படின்னு சொன்னோன்னே சாரிங்க சாரிங்க அப்படிங்கிறாங்க. உன்னை தாண்டி எனக்கு எதுவுமே இல்லை வெண்ணி காவேரி அப்படிங்கிறாரு. காவேரி காவேரி ரெண்டு பேரும் கட்டி பிடிக்க அப்படியே திரும்பி பார்க்குறாங்க. என்ன என்ன கிளம்பலையா அப்படிங்கல. ராகினி பார்க்குறாங்க. அடி பாவி, நான் உன்னை விரட்டல நினச்சி கடைசியில் என்ன விரட்டுறியா அப்படிங்கல. அப்படி ஒரு நிமிஷம் நான் அந்த சூச்சூன்னு விரட்டிட்டு வந்துடுறேன் அப்படிங்கிறாங்க. என்னத்தம்மா அப்படிங்கல. வீட்டில் தேவையில்லாத ஈ சுற்றிக்கிட்டு இருக்கு, அதை விரட்டிட்டு வரவா, சூப்பராக தாராளமாக பண்ணுடா அப்படிங்கிறாங்க விஜய். பக்கத்தில் வராங்க. வந்துட்டு ராகினியை பார்த்து கெடுவான் கெடு நினைப்பான் போதுமா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்களா. ஏய் நான் வீட்டை விட்டு போகிறேன்னு மட்டும் நினைக்காதடி, வந்து உன்னை வச்சு செய்ய வேண்டி. எப்படி வருவ? நான் வருவேண்டி, எப்படின்னா நான் எந்த ரூபத்தில் ஒன்று காத்தா வந்து உன்னை கஷ்டப்படுத்த வேண்டி அப்படிங்கிற. ஏ போடி, என் பக்கத்தில் விஜய் இருக்கிற வரைக்கும் என்னை யாரும் அசைச்சிக்க முடியாதுடி அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படியே சத்தம் போட்டே சொல்கிறாங்க. ஆனால் ராகினி, உன் பக்கத்தில் நீ இருந்து என்னடி, ஆயிரம் பேர் இருந்தானடி, உன் வெண்ணிலா உன் கூட இருக்கிறா, அவள் இருக்கிற வரைக்கும் உன் வாழ்க்கைக்கு ஆபத்து தலைக்கு மேலே தொங்கிக்கிட்டு தாண்டி இருக்கு. கண்டிப்பாக அவள் மனசை நான் மாற்ற வேண்டி, வெண்ணிலா மனசை மாற்றி அவளுக்கு மட்டும் புத்தி தெரியட்டும், அப்புறம் நீ இந்த வீட்டை விட்டு ஓடித்தான் ஆவ அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. அப்படி பார்க்குறாங்க. ஓடுறியா என்ன, இந்த வார்த்தை சொன்னதுக்கே உன்னை அடிப்பேன் பாரு அப்படின்னு சொல்லி கம்பு எடுக்கிறாரு. ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு அதை இழுத்துக்கிட்டு ஓடுறாங்க மூணு பேருமே. வீட்டை விட்டு மூணு பேரும் அடிச்சு துரத்திடுறாங்க விஜய். தாத்தா வந்து ஓடி வந்து அப்படியே விஜய் கட்டிக்கிறாங்க. ரொம்ப தேங்க்ஸ்ப்பா, இப்போ தாப்பா என் நெஞ்சில் பாலை வார்த்தை அப்படின்னு சொல்கிறாங்க. விடுங்க தாத்தா, நான் உங்கள் பேரன் தாத்தா அப்படிங்கிறாங்க. இல்லைப்பா என் பேரன் இல்லை நீ அப்படிங்கிறாங்க. தாத்தா கரெக்டு தான், நான் இப்போ உங்கள் பேரன் இல்லை, என் காவேரி பொண்டாட்டியோட புருஷன் அப்படிங்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்குது. சாரதா வந்து பார்த்துட்டு தம்பி அப்படின்னு சொல்லி காலில் விழுக போகிறாங்க. அத்தை நீங்கள் என் காலில் விழுகிறீங்க அப்படிங்கிற. இல்லைப்பா அப்படின்னு சொல்ல கையை பிடிக்கிறாரு. அதெல்லாம் காலில் விழுகவே கூடாது, நீ எங்களுடைய என் தெய்வத்தோட கோயில், நீங்கள் என் சாமியை பெற்று கொடுத்த தெய்வம் நீங்கள், நான் உங்களை நான் வணங்குவேன். என் காவேரி எவ்வளோக்கு எவ்வளோ நேசிக்கிறேனோ அதே அளவு தான் நான் காவேரி குடும்பத்தையே நேசிக்கிறேன். அத்தை ப்ளீஸ் இந்த மாதிரிலாம் என்னை தனியாக பிரித்து வச்சு பார்க்காதீங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் வாங்க வெண்ணிலாவை நீங்கள் எல்லாரும் சேர்ந்து வந்து நல்லபடியாக கவனிச்சு பாருங்க போதுமா அப்படிங்கிறாங்க. சரி இப்போ நீங்கள் எங்கே போகிறீங்க? நான் என் பொண்டாட்டியை சில் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி வாடி தங்கம் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு ஓடுறாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் இதன் தொடர்ச்சி அடுத்த பகுதியில். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you friends.